மதுரை ரயில் நிலையம் மேற்கு நுழைவாயில் பகுதியில் டிஆர்இயூ மற்றும் சிஐடியு சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை ரயில் நிலையம் மேற்கு நுழைவாயில் பகுதியில் டிஆர்இயூ மற்றும் சிஐடியு சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆர்ஆர்சி தேர்வு மூலம் தேர்வான இருநூற்று இரண்டு ஹவுஸ் கீப்பிங் உதவியாளர்களை நிரந்தரப்படுத்துக, சென்னை உயர்நீதிமன்ற ஆணையை அமல்படுத்துக, ரயில்வே மருத்துவமனையில் உள்ள நிர்வாக சீர்கேடுகளை சரி செய்திடுக என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் டிஆர்இயூ துணை பொதுச் செயலாளர் கார்த்திக் சங்கிலி தலைமை வகித்தார். டிஆர்இயூ கிளை செயலாளர் ஹரிக்குமார் முன்னிலை வகித்தார். டிஆர்இயூ கோட்ட தலைவர் கல்யாண சுந்தரம் மற்றும் முன்னாள் கோட்ட செயலாளர் கண்ணன், டிஆர்இயூ கோட்ட இணைச் செயலாளர் சங்கர நாராயணன் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இறுதியாக கார்த்திக் நன்றி கூறினார்.
தென்னக ரயில்வே நிர்வாகமே, தென்னக ரயில்வே நிர்வாகமே, நாரி கிடக்குது, நாரி கிடக்குது, வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆர்ஆர்சி சென்னை மூலம் முறைப்படியான தேர்வு ஆகிய இருநூத்தி ரெண்டு துப்புரவு தொழிலாளர்களை, ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த இருநூத்தி ரெண்டு ஹவுஸ் கீப்பிங் அசிஸ்டன்ட்களும் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று கொரோனா பீரியடில் தன் உயிரை பணைய வைத்து நிறைய உயிர்களை காப்பாற்றிய தியாக வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இந்த இருநூத்தி ரெண்டு ஹவுஸ் கீப்பிங் அசிஸ்டன்ட்கள். இவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று டிஆர்இ வழக்கு தொடுத்தது. அது இப்போ உயர்நீதிமன்றத்தில் அதற்கு ஆதரவாக ஒரு ஆணை பிறப்பித்தும் அதை பிசிபிஓ நிர்வாகம் அதை ஈகோ பார்த்து கொண்டு அவர்கள் வேலை எடுக்காமல் நிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். இதனால் ரயில்வே மருத்துவமனை சுதா சுகாதார கேட்காட்டால் நாறி கிடக்கின்றது. ஆகவே உடனடியாக இருநூத்தி ரெண்டு பேரை உடனே நிரந்தர ஊழியராக பணி நியமித்த வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதை இல்லை செய்யாவிட்டால் அடுத்து மேற்கொண்டு இது அனைத்து மக்கள் பிரச்சனையாக உருவாக்கி இந்த தென்னக ரயில்வே நிர்வாகத்திற்கு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை உருவாகும் என்பதை எச்சரிக்கின்றோம். சங்கர நாராயணன், கோட்டை இணைச் செயலாளர், டிஆர்இ.